இந்த பிசினஸே தப்பு அப்படிங்கிற எண்ணத்துக்கு என்ன பண்ண வேண்டியது இல்லை, வர வேண்டியது இல்லை. வேதம் இதை பத்தி எவ்வளவு பேசுது இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். பிசினஸ் பை the Bible, வேதாகமத்தின் அடிப்படையில எப்படி தொழில் செய்யறது அப்படிங்கிறத பத்தி பேசுறோம். அப்போ கிங்டம் ஆஃப் காடையே, தேவனுடைய ராஜ்யத்தையே எதனோட கொண்டு ஒப்பிடுறாரு? வியாபாரத்தோட ஒப்பிடுறாரு. எப்படி தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி வியாபாரத்தோட ஒப்பிட முடியும்? பொதுவா வியாபாரம்னா என்ன? What is mean by business? வியாபாரத்துல இந்த லாபம்ங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கலாமா? வியாபாரத்துல லாபத்தை வந்து யோசிக்க, லாப நோக்கோடு நாம் செய்யலாமா? இந்த லாபங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன பாவ வார்த்தை மாதிரி என்ன பண்ணிடுச்சு, சித்தரிச்சிட்டாங்க. கர்த்தர் வந்து நீங்கள் லாபம் அடைய விரும்புகிறார். இன்னும் சொல்ல போனால் லாபத்தை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத உனக்கு சொல்லி தருவேன் அப்படிங்கிறாரு. எப்படி இருக்குது பாருங்க. கர்த்தர் எப்படிப்பட்ட காரியங்களை போதிப்பாரு, கர்த்தர் எப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு சொல்லக்கூடியவரா இருக்கிறாருன்னா, எப்படி லாபத்தை ஈட்டலாம், நஷ்டம் இல்லாமல் எப்படி வியாபாரங்களை செய்யலாம்னு நமக்கு போதிக்கிறவராய் தேவன் இருக்கிறார்.
Evolution.
Professional இல்லைங்க, நோபல் அப்படிங்கிறது செய்யற ஆள் கிட்ட தான் இருக்குது. அது நோபலா நோபலா இல்லாததாங்கிறது. அதை யார் செய்ய போறா? ஒரு கரெக்டான மதிப்பான மேன்மையான தரமான ஆளு தரைய தூத்தா கூட அது அழகான தொழிலா இருக்குது, அது மேன்மையான தொழிலா இருக்குது. ஆமே, டிரைனேஜ் கிளீன் பண்றாங்க, அப்ப அதெல்லாம் நோபல் பிசினஸ் கிடையாது, நோபலான தொழில் கிடையாதா? மதிப்பானது மேன்மையானது கிடையாதா? குப்பல்றவங்க எல்லாம் அப்ப என்ன மட்டமானதை பண்றாங்களா? அப்போ தொழில் வந்து இதான் இது அது அப்படின்லாம் சொல்ல முடியாது. பாருங்க, வேலைய தேவன் அர்த்தமா பேசுறார், ரொம்ப நல்ல விதமா பேசியிருக்கிறாரு. அதே போல வியாபாரத்தை குறித்தும் மதிப்பாக வேதவசனம் என்ன பண்ணுகிறது, பேசுகிறது. தேவனுடைய ராஜ்யமே வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறதுனா, அப்ப இன்னொரு விதத்துல கரெக்டா சொன்னா கர்த்தரே ஒரு வியாபாரி தான். இவ்வளவு நாள் நீங்க ஆண்டவரை அப்படி பார்த்திருக்க மாட்டீங்களா? இன்னிலிருந்து ஆண்டவரை ஒரு நல்ல வியாபாரியா பார்ப்பீங்க. இன்னும் கரெக்டா சொல்லணும்னா, நீங்க வெறும் பணம் ஈட்டுவதற்காக மட்டும் நீங்க வந்து இந்த இதுக்குள்ள போகாம, ராஜ்யத்தின் கலாச்சாரத்தையே உருவாக்குவதற்காக தேவன் தொழில் உலகங்களுக்குள்ளாக உங்களை அனுப்புகிறார். You will make a new culture. ஒரு புது கல்ச்சரை நீங்க உருவாக்க போறீங்க. தேவராஜ்யத்தின் தொழில் செய்யும் முறை அது என்ன? உனக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. ஹல்லேலூயா. இயேசு கிட்ட ஒருத்தன் படார்னு கேட்டான், உங்க பின்னாடியே வர்றோமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ட்டான்.
இங்க பாரு பேதுருவே, என் நாமத்து நிமித்தம், என் சுவிசேஷ நிமித்தம் ஏதாவது ஒண்ணு நீ போட்டிருக்கன்னு வச்சுக்கோ, ஏன் ரெண்டு ரெண்டு இடத்துல நம்ம ராஜ்யம் வேலை செய்யும். இன்மையிலையும் மறுமையிலையும் நூறு மடங்கு உனக்கு கிடைக்கும். Hundred fold return, hundred fold, நூறு மடங்கு லாபம் தரும் தேவனுடைய ராஜ்யம். ஆமென்.